காது அடைச்சிருச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. யார் என்ன சொன்னாலும் சரியாக கேட்காது. ஏன் நம்மளே பேசினாலும் என்ன அப்படின்னு ரொம்ப சத்தமாக பேசிக்கிட்டு இருப்போம். இதை வெளியிலேருந்து யாராவது பார்த்தா நம்மளை என்ன நினைப்பாங்க?
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குறும்பி ரிங்குன்னு சுத்துமே.
இது எதனால் வருது? காதை அடைச்சிக்கிட்டா மாத்திரை இல்லாமல் நேச்சுரலாக இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்கன்னா நான் உங்கள் டாக்டர் அருண். இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு மறக்காமல் நம்ம சேனலை இப்போவே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஏதாவது சளி பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்து ஒரு 2-3 நாள் இந்த சளியை சரி பண்ணிவிடுவோம். ஆனால் அந்த காது அடைச்சது மட்டும் ஒரு 2 வாரம் ஆகும் சரியாகிறதுக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா Eustachian tube block. நம்ம காதை ஒரு 3 பகுதியாக பிரிக்கலாம். வெளிக்காது, நடுக்காது, உள்காது. நம்மளை சுற்றி கேட்குற எல்லா சவுண்டும் இந்த வெளிக்காதை தாண்டி அடுத்து சவ்வுக்கு போய் சவ்வுலேருந்து நடுக்காதில் உள்ள எலும்பை வைப்ரேட் பண்ணி தான் உள்காதில் உள்ள நரம்புக்கு போகும். ஆனால் இங்கே தான் ஒரு பிரச்சனை இருக்குது. நம்மளை சுற்றி அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இருக்குல்ல, இது வெளிக்காதுலேருந்து காதோட சவ்வு வரைக்கும் தான் இருக்குது. நடுக்காதுலையும் இதே அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இருந்தால் மட்டும்தான் நம்ம கேட்குற சவுண்டெல்லாம் கிளியராக கேட்கும். அப்போ அட்மாஸ்பியரோட நடுக்காதுக்கு ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருந்தால் தானே ப்ரெஷர் ஈக்குவலாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா காதோட சவ்வு தான் இருக்குது, எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. ஆனால் என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு சின்ன டியூபு நடுக்காதுலேருந்து வந்து மூக்கோட மேல் பகுதியில் உள்ளுக்குள்ளே ஓப்பன் ஆகுது. நம்ம எண்டோஸ்கோபி போட்டு மூக்கு வழியாக பார்க்கும்போது இந்த இங்கே தெரியுதுல, இந்த பார்ட்டு தான் Eustachian tube. இதுதான் நேராக உள்காதில் போய் கனெக்ட் ஆகுது. உங்களுக்கு மூக்கில் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி, த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி, இந்த இன்ஃபெக்ஷன் Eustachian டியூப்பை அஃபெக்ட் பண்ணும். இந்த மாதிரி Eustachian tube அஃபெக்ட் ஆச்சுன்னா உள்காதில் ப்ரெஷர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், நெகட்டிவ் ப்ரெஷரில் போயிடும். அதனால தான் நமக்கு காது அடைச்ச மாதிரி ஒரு சிம்டம் வருது. உங்களை நிறைய பேர் இந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஹில்ஸில் போயிட்டு இருப்போம், ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் நம்ம காதெல்லாம் அடைச்சிரும். மறுபடியும் கீழே இறங்கும் போது நம்ம காதெல்லாம் ஓப்பன் ஆகிடும். இதுக்கு காரணம் வெளியில் உள்ள அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் சேஞ்ச் ஆகுறதுனால நம்ம காது அடைச்சிடும். சரி, இந்த காது அடைச்சதை எப்படி சரி பண்ணுறது? இதுக்கு ஒரு 2 மெத்தட் இருக்குது. ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து valsalva manavar. அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நல்ல மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, மவுத்தை க்ளோஸ் பண்ணிட்டு 2 விரலால் மூக்கு அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மூணாவது ஸ்டெப், மூக்கு வழியாக காற்றை வெளியில் அனுப்ப ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மூக்கில் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்படியே ஒரு 10லேருந்து 15 செகண்ட் இருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் Eustachian tube open ஆகிடும். அப்படி ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாப்பிங் சவுண்ட் கேட்கும். ஃபஸ்ட்டு முறை பண்ணும்போது சரியாகலைன்னா ஒரு 2லேருந்து 3 முறை மட்டும் ரிப்பீட் பண்ணுங்க. ரெண்டாவது Lowry Method. இதுவும் valsalva manavar மாதிரி தான். உங்கள் மூக்கை மூடிக்கணும், மூக்கால் காற்றை வெளியில் தள்ள ட்ரை பண்ணணும். அதே நேரத்தில் ஸ்வாலோ பண்ணால் போதும், அதாவது எச்சி முழுங்கினா போதும். இந்த டைம் கண்டிப்பாக உங்கள் Eustachian tube open ஆகிடும். சரி, நான் இதை பண்ணுறேன், இதை பண்ணியும் எனக்கு சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்பர் 1, இயர் வேக்ஸ்.
காதில் நல்லா வேக்ஸ் சேர்ந்து இந்த வெளிக்காதையை அடைச்சிரும். இதனால உங்களுக்கு காதை அடைச்ச மாதிரி ஒரு சிம்டம் வரும். ரெண்டாவது பிரச்சனை என்னவா இருக்கலாம்னா, மிடில் இயரில், அதாவது நடு காதில் இன்ஃபெக்ஷன் வந்து அங்கே ஃபுல்லாக தண்ணி கோத்துக்கும். மூணாவது பிரச்சனைனா sudden sensory neural hearing loss. இதில் என்ன நடக்கும்னா, உள்காதுலையும் சரி உள்காதுலேருந்து மூளைக்கு போகிற நரம்புலையும் இன்ஃப்ளமேஷன் நடந்து அங்கே பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நடக்கிறப்ப ஆரம்பத்தில் உங்களுக்கு காது அடைச்ச மாதிரி ஒரு சிம்டம் தான் இருக்கும். இந்த மூணுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன அந்த ரெண்டு மெத்தடும் உங்களுக்கு யூஸ் ஆகாது. அதுவும் இந்த மூணாவது பிரச்சனை இருக்குல்ல, sudden sensory neural hearing loss இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியான கண்டிஷன். இது கரெக்டான டைமில் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இல்லைனா காது நரம்பு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பர்மனெண்ட்டாக காது கேட்கறதுல பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு ஒருவேளை ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த மூணுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இஎன்டி டாக்டரை போய் பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கரெக்டான டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பை.